காவிரி ஆற்றின் கிளை பாசன வாய்க்காலில் அதிக அளவு தண்ணீர் திறந்துவிடப்பட்ட நிலையில் முறையாக தூர்வாராத காரணத்தால் 100 ஏக்கரில் தண்ணீர் புகுந்து மரவள்ளி சாகுபடி பாதிப்பு, பெரும் நஷ்டத்தை சந்தித்த விவசாயிகள் இழப்பீடு வழங்க கோரிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியம் ஆறுபாதி, மேட்டிருப்பு, விளநகர், ஏரிக்கரை ஆகிய பகுதிகளில் சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் மரவள்ளி கிழங்கு பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. ஒரு வருட பயிரான மரவள்ளி கிழங்கு நடவு செய்யப்பட்டு 5 மாத காலம் ஆகின்றது. இந்நிலையில் காவிரியின் கிளை பாசன வாய்க்காலான சத்தியவாணன் வாய்க்காலில் திடீரென்று அதிக அளவு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் வாய்க்கால் சரிவர தூர்வாராத காரணத்தால் வாய்க்கால் தண்ணீர் மரவள்ளி கிழங்கு சாகுபடி செய்துள்ள வயல்களுக்குள் புகுந்தது. இதன் காரணமாக இளம் மரவள்ளி கிழங்குகள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை நடவு செய்த முதலீடாவது கிடைக்குமா என்ற நிலையில் 5 மாதத்திலேயே பயிர்களை விவசாயிகள் அறுவடை செய்து குறைந்த விலைக்கு விற்பனைக்கு செய்து வருகின்றனர். ஏக்கருக்கு 30 முதல் 50,000 ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
MayiladuthuraiNews ஆறுபாதி கிராமத்தில் இதுமாதிரி கிழங்கு விவசாயம் பண்ணியிருக்கோம். முன்னறிவிப்பு இன்றி நம்ம சத்தியவான வாய்க்காலிருந்து அதிக அளவுக்கு தண்ணீர் கொள்ளளவு தாண்டி தண்ணி திறந்து விட்டாங்க. கொள்ளளவு தாண்டி விட்டவர்களுக்கு வர கரைகள்லாம் சரியான கரைகள் அமைப்பு இல்லை. இதனால் அந்த கிழங்கு கொள்ளையில் தண்ணீர் புகுந்து விட்டது. தண்ணீர் புகுந்து கிழங்கெல்லாம் அழுகும் நிலைமை ஏற்பட்டு விட்டது. நான் இந்த விவசாயத்தை நம்பி தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். இந்த விவசாயத்துக்காக ஒரு 30,000 ரூபா அளவுக்கு செலவு பண்ணி உள்ளேன். மேற்கொண்டு இந்த கிழங்கை வெட்டி எடுத்தால் எங்களுக்கு ஒரு 40 ரூபா 50 ரூபா அதிகம் கிடைக்கும். இதே நம்பி வாழ்வாதாரமாக பொழைத்து கொண்டிருக்கோம். இந்த மாதிரி விவசாயம் பண்ணால் எங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி விவசாயத்தை கைவிட நிலைமை சூழ்நிலையும் ஆகிவிடும். எனவே தமிழக அரசு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து இதுக்கு தகுந்த நிவாரணம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா ஆறுபாதி கிராமம். என் பேர் சேகர். நான் 1 ஏக்கர் அளவுக்கு மரவள்ளி சாகுபடி செய்திருக்கேன். வெகு காலமாக செய்து கொண்டு இருக்கேன். இந்த ஆண்டு முன்னறிவிப்பு இன்றி சத்தியவான வாய்க்காலில் அதிக அளவு தண்ணீர் திறந்து விட்டார்கள். திறந்து விட்ட காரணத்தினால் இந்த கிழங்கு ஃபுல்லாமே தண்ணி கொண்டு போயிடுச்சு. இதோட செலவு கிட்டத்தட்ட நாங்கள் 50,000 பண்ணிருக்கோம். இதேமாதிரி எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 ஏக்கருக்கு காவிரி படுகையில் உள்ளதும் இங்கே உள்ளதும் தண்ணி ஏறி போயிட்டுது. இதே நம்பி நாங்கள் வாழ்வாதாரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வேறு எங்களுக்கு ஒரு பொருளாதார வசதி இதுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.